பேசுகின்றேன். வருகின்ற செவ்வாய்க்கிழமை வந்து அமாவாசையும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வருகின்றது. இது மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்கின்றது. ரெண்டாவது வந்து இப்போ அக்னி நட்சத்திரம் இருக்கின்றது. அக்னி நட்சத்திரம் என்பதே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அந்த அக்னி நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமை, அதில் அமாவாசை, ரொம்ப அந்த யாங் சக்தி, யாங் சக்தின்றது தான் உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கும் சரி, உங்களுடைய வேலை செய்யறதுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு நாளுன்னா உங்களுக்கு அமாவாசை சமயத்திலையும் அந்த யாங் சக்தி இருக்கும், பௌர்ணமி சமயத்திலையும் அந்த யாங் சக்தி இருக்கும். அதில் உங்களுக்கு வந்து சித்திரை மாதத்தில் வந்து யாங் சக்தி அதிகமாக தான் இருக்கும். அதுலேயும் அக்னி நட்சத்திரம் சமயத்தில் இன்னும் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான யாங் சக்தி கொட்டி கிடக்குது இந்த பிரபஞ்சத்தில். அதில் நம்ம என்ன பண்ணோம்னா, அது வந்து பௌர்ணமின்னா பூஜைங்க அந்த யாங் சக்தி யூஸ் பண்ணுறது அது வேற. இது எப்படின்னா அமாவாசை கூட சேரும்பொழுது இந்த செவ்வாய்க்கிழமைன்றது சேரத்துனால இதை வந்து தீய சக்தியை அக அகற்றத்துக்கும் ஒரு கர்மாவை தீர்க்கிறதுக்கு அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அப்படி பண்ணணும். இதுவே ஒரு பௌர்ணமி வெள்ளிக்கிழமை சேர்ந்தது, முகூர்த்த நாளாகவும் இருக்குது, வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குதுன்னா அதுக்கு செய்ய சில விஷயங்களை நம்ம பண்ணால் அது நல்லாயிருக்கும். இது வந்து அமாவாசை திருஷ்டி தீய சக்தியை போக்குறது உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை சேருது. செவ்வாய்க்கிழமையும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப நல்லது, ரெண்டும் ஒன்றா சேருது. ரெண்டாவது அக்னி நட்சத்திரம் வேறு. இதில் உங்களுக்கு வந்து அக்னி நட்சத்திரத்தில் நல்ல விஷயங்கள், ஒரு கல்யாணம், ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி கெடு விஷயங்களை அந்த பஸ்பமாக்குறதுக்கு, யாகத்தில் போட்டு பஸ்பம் பண்ணுற மாதிரி பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த செவ்வாய் எப்பவுமே நம்ம திருஷ்டி கழிக்கணும்னா, ஏற்கனவே நான் கூட நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இந்த மிளகை எடுத்து போடுங்க, மிளகாவை எடுத்து எறிங்க, கொட்டாங்கச்சில்லது வைங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம், பூசணிக்காய் சுற்றுங்கன்னு சொல்லியிருப்போம். ஆனால் எப்பவுமே திருஷ்டி கழிக்குதுன்னா இப்படி தான் நம்ம பண்ணியிருக்குமோ தவிர, at the same time same day உங்களுக்கு வந்து நம்ம வந்து பாசிட்டிவை ஸ்ப்ரெட்டை முதல்ல தீய விஷயத்தை எடுத்துட்டு செஞ்சு முடிச்சுட்டு எடுத்துட்டு பாசிட்டிவான விஷயத்தை பரவுற விஷயத்தை நம்ம பண்ணது கிடையாது. நம்ம எப்பவுமே அம்மா ஞாயிற்றுக்கிழமை வந்து திருஷ்டி சுற்றி போகிறதுக்கு நல்ல நாள், கண்ணூறு கழிக்க நல்ல நாள்னு கேலண்டரில் இருக்கும். அது ஒரு பவர்ஃபுல்லான நாள், தீய சக்தியை அகற்றத்துக்கான நாளுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் பண்ணிவிடுவாங்க. திருஷ்டி சுற்றுறது, அந்த மாதிரி வந்து பூசணிக்காய் உடைக்கிறது, தேங்காய் உடைக்கிறது, இந்த மாதிரி கல் உப்பு பண்ணுறது, வெண்கடுகு, இதுங்கெல்லாம் மட்டும் பண்ணிடுவாங்களே தவிர அன்றைக்கி வந்து ரொம்ப ஒன்றும் நல்ல நாள் கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாசிட்டிவ் விஷயங்களை பண்ணுறதில்ல. பாசிட்டிவ் விஷயங்களை சில வகையான பாசிட்டிவ் விஷயங்கள் தான் அன்றைக்கி பண்ணக்கூடாதே தவிர, ஆனால் வீட்டில் பாசிட்டிவ் அதே நாளில் படர வைக்கிற விஷயத்த நம்ம யாரும் பண்ணதில்லை. இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன் இந்த விஷயத்த. வர செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுக்கு அமாவாசை சேரத்துனால பண்ணுங்க. அப்புறம் எப்பவுமே அது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. வாரத்தில் மூணு நாளோ மூணு நாள் நான் சொல்கிறது நான் சொல்லும்போது தான் புரியும். மூணு நாள் தொடர்ந்து அந்த தண்ணியை வீட்டில் வச்சுருந்துட்டு அப்புறம் ஊற்றிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக மாற்றணும். அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு செஞ்சு பார்த்துக்கிட்டே வந்தீங்களான்னா அப்போ தெரியும் வீட்டில் இருக்கிற தீய சக்தி வந்து கம்ப்ளீட்டாக எடுக்கிறது மட்டும் இல்லாத பாசிட்டிவ் விஷயத்தை நம்ம அந்த இடத்துல ஃபில் பண்ணுறதுனால எப்படி நல்லது நடந்துக்கிட்டே வருது வீட்டிலன்றது நாளாக நாளாக உங்களுக்கு புரியும். இந்த வர செவ்வாய்க்கிழமையில் என்ன பண்ணுங்கன்னா, அந்த கரெக்டாக உச்சி பன்னெண்டு இருக்குது பாருங்கள், அந்த பன்னெண்டு மணிக்கு அபிஜித் முகூர்த்தம்னு சொல்ல அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி அபிஜித் முகூர்த்தம்ன்றதே வந்து கரெக்டாக கணக்கு பண்ணுறது எப்படின்னு அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் வேணால் இதில் தரேன். ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் போய் அதை கணக்கு பண்ணி பார்க்குறதுன்றது கஷ்டன்றவங்களுக்கு எப்பவுமே பதினொன்னே முக்காவிலேருந்து பதினொன்னே முக்கால் கூட இல்லை, பதினொன்று ஐம்பதுலேருந்து பன்னெண்டே காலுக்குள்ளே தோராயமாக சில விஷயங்கள் கண்டினியூஸாக பண்ணுற பூஜைங்க கண்டினியூஸாக பண்ணுற விஷயங்களுக்கு வந்து பண்ணிங்கன்னா அதில் ஏதோ ஒரு நேரம் அந்த அதிர்வு அந்த உலகம் முழுக்க பிரபஞ்சம் முழுக்க ஒரு அதிர்வு அதிரும். விடிய காலையில் நாலரை ஆறு சமயத்துலையும் உச்சி பன்னெண்டு சமயத்திலும் உலகத்தில் பிரபஞ்சம் முழுக்க ஒரு மெல்லிய ஒரு அதிர்வு ஒன்று நடக்கும். அது வந்து எந்த நேரம்னே சொல்ல முடியாது, எக்ஸாக்டாக கணக்கு பண்ண முடியாது. அதை கூட எப்படி கணக்கு பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கணும் தவிர அந்த நான் சொன்ன நேரத்துக்குள்ளே அது ஏதோ ஒரு நேரத்தில் அதிரும். அதனால எப்போவுமே முகூர்த்த நேரம்னா கூட கல்யாணத்துக்கு starting time to end time தான் சொல்லுவாங்களே தவிர அந்த எக்ஸாக்ட் டைம் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் ஒரு பதினொன்று ஐம்பதுலேருந்து ஒரு பன்னெண்டு பத்துக்குள்ளே அல்லது ஒரு பன்னெண்டே காலுக்குள்ளன்றது ஒரு தோராயமான ஒரு அபிஜித் முகூர்த்தம். ஆனால் நான் சொல்கிறது இந்த திருஷ்டி கழிக்கிற விஷயத்துக்கு என்ன பண்ணணும்னா எல்லாம் முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு கரெக்டாக அந்த உச்சி பன்னெண்டு இருக்கும்போது இதை பண்ணுங்க. அதாவது ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், கொட்டாங்குச்சி காஞ்சது இருந்தால் பெட்டர், ஏன்னா அதுவும் சேர்ந்து எரிஞ்சு தானே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கூட கொட்டாங்குச்சியினுடைய உள்ள அந்த தேங்காயை எடுத்துட்டு இன்றைக்கி நீங்கள் நாளைக்கு எடுத்து வச்சிங்கன்னா கூட செவ்வாய்க்கிழமைக்குள்ளே அது இப்போ இருக்கிற வெயிலுக்கு அந்த மாதிரி வந்து அதை எடுத்துட்டு அதுலேயும் அந்த மூணு கன்று இருக்கிறது இருந்தால் பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, கொட்டாங்குச்சியினுடைய ஒரு பாதி பார்ட்டில் அந்த தேங்காய் இல்லாத அந்த ஒரு மூடியில் காஞ்ச மிளகாய் ஃபஸ்ட்டு அடியில் வந்து கல்லுப்பு போட்டுருங்க. ஒரு புடி கல்லுப்பை ஃபஸ்ட்டு அடியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே காஞ்ச மிளகாய், அப்புறம் அது மேலே வந்து மிளகு கரெக்டாக எண்ணி ஒன்பது மிளகு போடுங்க. ஒன்பது மிளகு போட்டுட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குது பாருங்கள், அது எதுக்குன்னா கறிக்கு பதிலாக கறியும் வந்து திருஷ்டி கழிக்கிற ஒரு விஷயம். அதை போய் அதுக்காக கடையிலலாம் வாங்கிட்டு இருக்க வேணாம். கம்ப்யூட்டர் சாம்பிராணினா நம்மளுக்கு ஈஸியாக வாங்கிட முடியும். அது ஒரு கறியில் தான் பண்ணுறாங்க. அதனால் ரெண்டாவது அது எரியத்துக்கு எரிக்க வைக்கிறதுக்கு நம்ம கெரோசின்லாம் போட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம கட்டி சாம்பிராணி கடிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே அதை கொஞ்சம் தூள் பண்ணி போட்டால் அந்த வாசமும் அந்த புகையும் ரொம்ப தீய சக்தியை விளக்குற ஒரு இதுவாக இருக்கும். கட்டி சாம்பிராணி எப்பவுமே வீட்டில் வாங்கி வச்சு இந்த மாதிரி பண்ணும்போது அதில் ஒரு தூள் பண்ணி அந்த கட்டி சாம்பிராணியை போடலாம். அப்படி இல்லைனாலும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி நீங்கள் போடுறதுனால விட்டாலும் விட்டுடுங்க. இதுவும் நீங்கள் ஒரு அஞ்சு கற்பூரம் வச்சு அதை ஏற்றினீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதை அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிலையும் பிடிச்சிக்கிட்டு அந்த உப்பு அந்த மிளகு எல்லாமே அந்த மிளகு பட் பட்டுன்னு வெடிக்கணும். அது வெடிச்சிரும். அந்த அதுலேயே வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி நிதானமாக எரியுது, கற்பூரமும் அஞ்சு கற்பூரம் எரியுது, அதில் அது வெடிக்கும். அந்த மாதிரி வெடிச்சிடும். இதில் விருப்பம் இருக்கிறவங்க வெண்கடுகு சேருங்க. வெண்கடுகு எப்பவுமே வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு சிட்டிக்கை போடுங்க. அதில் வெண்கடுகுன்னா எனக்கு போட மாட்டேன், ஏன்னா நிறைய பேர் இப்போ அது அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வெண்கடுகு போடாதீங்க வெண்க அதனால் சில பேர் அதான் கரெக்டுன்னு தோன்றவங்களுக்கு போடாதீங்க. ஆனால் வெண்கடுகு போட்டாலும் ரொம்ப தீய சக்தி விளக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப திருஷ்டிக்கு பொறாமை இதுங்கெல்லாம் போக்குறதுக்கு ரொம்ப நல்லது வெண்கடுகு. போட்டால் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் பரவாயில்ல. ரெண்டாவது இப்போ போய் கடைங்களும் நிறைய பன்னெண்டுக்குள்ளே மூடுறதுனால அதெல்லாம் போய் நீங்கள் வாங்கிறதுக்கு இல்லாமல் முடியாமல் இருக்கலாம். இது என்ன எப்போவுமே இருக்கும் எல்லார் வீட்லேயும். கம்ப்யூட்டர் சாம்பிராணி, காஞ்ச மிளகாய், உப்பு இருக்கும், மிளகு இருக்கும், தேங்காய் வாங்கினா கொட்டாங்குச்சி இருக்கும், எல்லாம் கற்பூரம் அஞ்சு இருக்கும், எல்லாமே இருக்கும். அது பண்ணுங்க. இது எப்பவுமே யூஸ்வலாக நம்ம எப்பவுமே பண்ணுறது தான். திருஷ்டி கழிக்கிற வேலைன்னா இதுதான் பண்ணுவோம் நம்ம. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை தான் நம்ம என்றைக்குமே திருஷ்டி கழிக்கிற அப்புறம்லாம் பண்ணது கிடையாது. நம்ம இது புதுசு நம்ம பண்ண போகிறது. இது என்னன்னா இந்த எரி எரிச்சிடுறீங்க. அந்த நான் சொல்கிற அந்த கொட்டாங்குச்சி விஷயத்தை வந்து அது எரியும் போது ஒரு எவர் சில்வர் பிளேட்டில் அதுக்குன்னே தனியாக ஒதுக்கி ஒன்று வச்சுருங்க. அது மெட்டல் பிளேட் மாதிரி ஏதாவது அது மேலே வச்சா சில சமயம் கொட்டாங்குச்சியும் சேர்ந்து எரியும். அதை உங்கள் வீட்டினுடைய எல்லா அறைகளுக்கும் எடுத்துன்னு போயிட்டு அதை வந்து எங்கேயும் நெருப்பு படாத இடத்துல ஒரு வச்சுட்டு ஃபுல்லாக அமர் அமர்ற வரைக்கும் வச்சுட்டு அதை எடுத்து ஒரு சின்ன கட்டி ஒரு பேக்கெட் மாதிரி கட்டிட்டோ ஒரு சின்ன கவரில் கட்டி குப்பையில் போட்டுறதோ இது பண்ணிவிடுங்க. அதை எடுத்துன்னு போயிட்டு ரோட்லலாம் போட வேணாம். அது மற்றவங்க மிதித்தாலும் தப்பு தான். அதனால் அதை ஒரு க இது மாதிரி கட்டிட்டு கைப்படாமல் ஒரு பேப்பர்லேயோ நியூஸ் பேப்பர்லேயோ எதனா கம்ப்ளீட் அதில் இருக்கிற நெருப்பு போன பின்னாடி கட்டிட்டு மறுநாள் கூட அது எங்கானா வீட்டில் ஒரு ஓரமாக கூட இருக்கட்டும், பரவாயில்ல. ஆனால் ஃபர்னிச்சர்ஸ் பக்கத்தில் எரிய கொட்டாங்குச்சி சேர்ந்து எரிய ஆரம்பிச்சிச்சோன்னா ஃபர்னிச்சர்ஸ் பக்கத்தில் வைக்காதீங்க. வீட்டுக்கு வெளியில் கூட எடுத்து போய் வச்சுருங்க, பரவாயில்ல. வச்சுட்டு அது ஃபுல்லாக அந்த நெருப்பு அந்த எரியதெல்லாம் அடங்கின பின்னாடி அப்புறம் அதெல்லாம் போட்டு ஒரு அப்படியே அந்த தட்டோடு எடுத்து சாய்ச்சி ஒரு பேப்பர்லேயோ ஒரு கவர்லேயோ போட்டு கட்டி குப்பை கொட்டியில் போட்டுருங்க. கம்ப்ளீட்டு போயிட்டுருக்கணும். அதுக்கு தண்ணி கூட வேணால் தெளிச்சிடுங்க, அதில் நெருப்பு இருக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் அன்றைக்கோ மறுநாளோ கூட அதை கம்ப்ளீட்டாக எடுத்து குப்பையில் போடுற விஷயம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, உங்கள் வீட்டில் எத்தனை அறைகள் இருக்கின்றதோ அத்தனை அறையிலையும் நீங்கள் ஒரு சின்ன சின்ன அதுக்குன்னே தனியாக வச்சுடுங்க. அதை சின்ன குட்டி குட்டி பவுல் மாதிரி பிளாஸ்டிக்லேயோ இல்லை கிளாஸுன்னா நம்ம கால்கள் பட்டி பட்டு எதனா உடையும். செராமிக் இருந்தால் பெட்டராக இருக்கும். செராமிக்கோ இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா வேறு எதனா கூட மெட்டல் கப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதுக்குன்னே ஒதுக்கி வச்சுருங்க. எல்லா ரூம்லேயும் வைக்கிறதுக்குன்னே அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அதில் தண்ணி ஊற்றணும். அது எல்லாத்துலேயுமே தண்ணி ஒரு முக்கால் அளவுக்கு ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போடணும், கல் உப்பு போடணும். அப்புறம் அது இல்லாமல் நீங்கள் முன் முன்னாடி நாளே இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். துளசி இலை, வேப்ப இலை, லவங்கம், பச்சை கற்பூரம், சின்ன சிட்டிகை போட்டால் போதும் பச்சை கற்பூரம். இது இல்லாமல் யூக்கலிப்டிஸ் இலை கிடைச்சா பரவாயில்ல, இல்லைன்னா யூக்கலிப்டிஸ் ஆயில் மெடிக்கல் ஷாப்பில் எல்லாத்துலேயும் கிடைக்குது. யூக்கலிப்டிஸ் ஆயில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வந்து அதில் ஒரு ரெண்டு ட்ராப் விடுங்க. இது கூட உங்களுக்கு புதினா இருந்து வீட்டில் புதினா இருந்து போட்டால் பரவாயில்ல, அதுக்காக புதினா போய் வாங்க வேணாம். ஆனால் நிச்சயமாக துளசி இலை, வேப்ப இலை, லவங்கம், பச்சை கற்பூரம், யூக்கலிப்டிஸ் ஆயில் இல்லைன்னா இலை இதெல்லாம் போடணும். தண்ணீரும் உப்பும் அதில் போடணும். இது வந்து அன்றைக்கே சேம் டே அந்த செவ்வாய்க்கிழமை அமாவாசை ஈவினிங் ஆறு மணிக்கே போடணும். போட்டுட்டு அதை வந்து ஒரு மூணு நாள் அப்படியே இருக்கட்டும். ஒரு மூணு நாள் அதே மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து செவ்வாய் நீங்கள் வச்சிங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி எடுத்து ஊற்றாதீங்க. வெள்ளிக்கிழமை எடுத்து அதை ஊற்றாதீங்க. வியாழக்கிழமையே மாலை ஆறு மணிக்கு முன்னாடியே எடுத்து ஊற்றிடுங்க. அதை அந்த இதெல்லாம் எடுத்து அது உள்ள இருக்கிற இலை கிளை அதெல்லாம் மொத்தமாக எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு மிச்சத்தை வந்து எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் இதில் போடக்கூடாது, செடியில் ஊற்றக்கூடாது. ஏன்னா அதில் உப்பு போட்டிருக்கோன்றதுனால செடி வந்து ஸ்பாயில் ஆகும். செடிங்களில் ஊற்றக்கூடாது. அதை துளசி தண்ணி ஊற்றுற மாதிரி அதை அப்படியே வந்து நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியும் பரப்பி இருக்கும். அதாவது வந்து உள்ளே இருக்கிற அந்த பேட் எனர்ஜியெல்லாம் இழுத்துருக்கும். அது கல் உப்பு, அதில் இருக்கிற கல் உப்பு அதெல்லாம் வந்து இழுத்துட்ருக்கும், கெட்ட சக்தியை இழுத்துட்ருக்கும், நல்ல சக்தியை பரவு விட்டுட்ருக்கும். அதனால் நீங்கள் அது வந்து மூணு நாளாக இருக்கிறதுனால தண்ணியில் அதுக்கு தேவையான சத்துக்கள் இதுங்கெல்லாமே போயிடுச்சு உங்களுக்கு. அதனால் எந்த யூஸும் கிடையாது. அதனால் அதை அந்த இதெல்லாம் எடுத்து அந்த குப்பையெல்லாம் எடுத்து அந்த டஸ்ட்பினில் போட்டுட்டு மிச்ச தண்ணியை எடுத்து நீங்கள் சிங்கில் ஊற்றிடுங்க. அது ஒன்றும் புனிதமான தண்ணின்னு சொல்லிட்டு அது எங்கே வச்சுக்குதுன்னெலாம் பார்க்காதீங்க. அதை அது வந்து அது செய்ய வேண்டிய வேலையை அது செய்து முடிச்சிடுது மூணு நாள். அதனால் எடுத்து நீங்கள் அதை வச்சுருங்க. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எப்பவுமே செவ்வாய்க்கிழமையும் அமாவாசையும் ஒன்றா சேர்ந்து வந்தால் தான் செய்யணுமானா அப்படி கிடையாது. இந்த செவ்வாய்க்கிழமை அமாவாசை சூப்பராக இருக்குது, அன்றைக்கி நம்ம தொடங்கலாம் அதுன்றதுக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இதை மாதத்து இந்த மாதத்துக்கு ஒவ்வொரு முறை அமாவாசையில் அந்த சொல்கிறேன் பாருங்கள், அந்த கொட்டாங்குச்சியில் பண்ணுறது, இந்த திருஷ்டி எடுக்கிறதுக்கு க மிளகு, அந்த சிவப்பு மிளகா இதெல்லாம் சொன்னேன் பாருங்கள். சிவப்பு மிளகா, சாம்பிராணி, அந்த கற்பூரம் எல்லாம் போட்டு எரித்து அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அமாவாசைக்கு மட்டும் பண்ணால் போதும். ஆனால் இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், ஈவினிங் ஆறு மணிக்கு பண்ணுற ஒரு விஷயம், இதை வந்து நீங்கள் எப்பவுமே வாரத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை பண்ணிவிட்டு வியாழக்கிழமை எடுத்து அந்த தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சுக்கலாம். இல்லை வெள்ளிக்கிழமை வச்சுட்டு ஒரு திங்கக்கிழமை எடுத்து திங்கக்கிழமை மாலை திங்கக்கிழமை மாலை ஆறுக்கு முன்னாடி எடுத்து ஊற்றுற மாதிரி பண்ணலாம். எப்பவுமே வாரத்துக்கு ஒரு முறை அந்த த்ரீ டேஸ் த்ரீ டேஸ், அதாவது செவ்வாய்க்கு ஆரம்பித்தோ இல்லை வெள்ளியில் ஆரம்பித்தோ பண்ணணும். அடுத்து வர்ற வெள்ளி செவ்வாய்க்கு முன்னாடி நாளே ஏன்னா செவ்வாய் வெள்ளியில் அதை எடுத்து ஊற்றக்கூடாது. உப்பு, ஏற்கனவே நம்ம வச்ச மங்களகரமான பொருட்கள், அந்த மாதிரி விஷயங்களை வந்து வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ எடுத்தும் போயிட்டு ஊற்றக்கூடாது. அதனால்தான் நீங்கள் ஆரம்பிக்கிறது செவ்வாய் வெள்ளியில் ஆரம்பித்தா கூட அதுக்கு அடுத்து செவ்வாய்க்கும் வெள்ளிக்கும் முன்னாடி வர நாளில் மாலை ஆறு மணிக்கு மேலேயும் ஊற்றக்கூடாது. மாலை ஆறு மணிக்கு மேலேயும் உப்பு அந்த மாதிரி பொருட்கள், நல்ல மங்கள பொருட்கள் இதை வந்து கீழே ஊற்றுறதோ எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்குறதோ பழைய பொருட்களை அது மாதிரி பண்ணக்கூடாது. ஆறு மணிக்கு மேலேயும் பண்ணக்கூடாது, செவ்வாய் வெள்ளிலையும் பண்ணக்கூடாது. அதனால தான் நீங்கள் வெள்ளிக்கிழமை பண்ணீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அந்த மாதிரி நீங்கள் எல்லா தண்ணி கப்பையும் இந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் ஃபில் பண்ணி வச்சிங்களன்னா நீங்கள் வந்து திங்கக்கிழமை மாலை ஆறு மணிக்கு முன்னாடி எடுத்து அதை டிஸ்போஸ் பண்ணி அதை ஊற்றிருங்க. செவ்வாய்க்கிழமை பண்ணிங்களான்னா வியாழக்கிழமை ஆறு மணிக்கு முன்னாலே எடுத்து அதனுடைய இதெல்லாம் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிருங்க கீழே. அதனுடைய வேலையை, அது தீய சக்தியை விலக்குகின்ற வேலை, பாசிட்டிவ் எனர்ஜியை பரப்புகின்ற வேலை, அது எல்லாத்தையுமே அந்த மூணு நாளில் அது செஞ்சு முடிச்சிருது. அதுக்கு மேலே நீங்கள் அதை வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது யூஸ் இல்லை, அது ஸ்ப்ரெட் ஆகிடும். அதுக்கப்புறம் அழுகுற ஸ்மெல் வர ஆரம்பிக்கும் அந்த இலெல்லாம். அவ்வளோதான் டைம் அதுக்கு, அந்த த்ரீ டேஸ் தான். அதனால் அதுக்கு மேலெல்லாம் வைக்க வேணாம். அப்படியே ஒரு நாள் வச்சு இப்போ வாரத்துக்கு ஒரு முறை மாற்றுறதெல்லாம் வேணாம். த்ரீ டேஸ் தான் அதுக்கு பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வாரத்துக்கு இல்லைன்னா கூட நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை கூட பண்ணுங்க, இது பரவாயில்ல. ஆனால் மாதத்துக்கு ஒரு முறை பண்ணாலும், ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை பண்ணாலும், வாரத்துக்கு ஒரு முறை பண்ணாலும் இது வீட்டில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம தீய சக்தி விளக்கத்தை பற்றியே பேசுகிறோமோ தவிர அதே நாளில் பாசிட்டிவ் எனர்ஜியை பரப்புற ப பண்ணுற விஷயத்த பண்ணணும். ஆனால் இந்த தம்ப்நெயிலில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள், வெற்றி பெற வேண்டும் என்ற பதட்டம் இல்லாமல் இருப்பது தான் வெற்றி பெற சிறந்த வழி அப்படின்னு அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு. ஏதாவது ஒரு கோர்ஸை பற்றி ஒரு நாளைக்கு ஒன்று சொல்லலாம் அப்படின்றது பெருசாலாம் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, ஒரே ஒரு லைன் தான் சொல்ல போகிறேன். அவரே சொல்லிட்டு இருக்கிறாரு, அதை நான் பெருசாக விளக்கத்துக்கு இங்கே ஒன்றும் கிடையாது. உண்மையிலே வந்து ஒரு பெரிய கோல் இருக்கும், நம்ம எப்படியாவது அதை பண்ணிடணும், நம்ம லைஃப்பில் இது பண்ணாமல் விடக்கூடாதுன்னு மட்டும் ஆசை இருக்கும். அந்த ஆசையை செயலில் அப்படியே சேனலைஸ் பண்ணி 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 காட்டணுமோ தவிர அந்த இது வந்து அப்படியே இப்போ இன்றைக்கே பண்ணிடணும், இப்போ பண்ணிடணும், இப்போ பண்ணிடணும்னு பதட்டமாக பண்ணால் அதை பண்ணவே மாட்டோம் நம்ம. அதனால் இதை பண்ணணுன்றதுக்கு ஆழ் மனசில் அதை நிதானமாக படுக்கும்போது, தூக்கத்தில் படுக்கும்போதும் காலையில் எழுந்துக்கும் போதும் அதை நம்ம வெற்றி பெற்றுட்ட மாதிரி கற்பனை பண்ணி கற்பனை பண்ணால் நிதானமாக நம்ம மைண்டு எதை கரெக்டாக எந்த நேரத்தில் பண்ணணும்னு சேனலைஸ் பண்ணி கொடுத்துரும் நமக்கு, அதை பண்ணி முடிச்சிடுவோம். ஆனால் சும்மாவே பகலெல்லாம் வந்து அதை நம்ம பண்ணிட்டோமா, நான் பண்ணிவிடுவோம் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு பயங்கர ஆத்திரமாக அதை பண்ணோம்னா பண்ண மாட்டோம் நம்ம. அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். இன்றைக்கி நான் அதை பற்றி ரொம்பலாம் பேசலை. ஒரு ஏதாவது கோர்ஸை போட்டுட்டு அது ரெண்டே லைன் மட்டும் நம்ம அதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ரொம்ப லாங்காக இருக்கிற வீடியோவுக்கு இந்த மாதிரி எடுத்துன்னு வர போகிறதில்ல நான். இந்த மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா அப்போ மட்டும் இந்த மாதிரி ஒரு கோர்ஸை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.